வீட்டு ஹால் சாவிக்காக வந்து விளையாட்டுகள் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் உங்களோட வீட்டு ஹாலில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம்.
நான் ரீசெண்டாக இப்போ தான் வீடு சேஞ்ச் பண்ணோம், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக். அந்த வீடு நான் எதுக்காக பார்த்தேன்னா, எங்கள் அப்பாக்காக பார்த்தேன். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுக்காக அவர் அந்த இடத்துக்கு போனால் வெளியில் போகிறவங்களாம் பார்ப்பார். அந்த அந்த பிளேஸ் நான் எங்கே ஃபீல் பண்ணணும் அந்த பிளேஸில் உட்காந்து டைம் பாஸ் பண்ணுவார். நாங்கள்லாம் பிஸியாக இருக்கிறதுனாலன்னு சொல்லி அந்த வீடு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். Last year August two thousand thirteen அப்பா இறந்துட்டார். இப்போது அந்த அந்த வீட்டை வந்து நான் வந்து வேண்டான்னு சொல்லாமல் அப்பாக்காக அந்த வீட்டை சொன்னேன்னு சொல்லி அந்த வீட்டை நான் போயிருந்தேன். இப்போ கூட என்ன சொல்ல வரேன்னா, அந்த எனக்கு பேச வரல. பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் காஃபிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் அந்த பால்கனியில் நான் அவர் எங்கே நான் நினச்சேனோ அங்கே கொண்டு போய் நான் வச்சேன்னா கண்டிப்பாக வச்சு அடுத்த செகண்ட் ஒரு காக்கா வரும். லன்ச் டைம் அவர் ஒன் தேர்ட்டி, அவரோட லன்ச் டைம் வந்து ஒன் தேர்ட்டி, ஒன் தேர்ட்டிக்கு அவர் வருவார். அங்கே காக்கா வந்து இப்படின்றதுக்குள்ளே போயிடும்.
போவே மாட்டாங்க. நம்ம பக்கத்துல நின்னு.
இன்றைக்கி நான் போய் பக்கத்தில் வச்சு அதுக்கிட்ட பேச வைக்க என்கிட்ட வீடியோஸ் இருக்குது. என் பையன் உட்காந்து பேசிகிட்டு இருப்பான், கொண்டு போய் என்ன வேணும்னு கேட்டுட்டு மறுபடியும் கிச்சன் போய் வருவான். அந்த ஹால் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு மறக்க முடியாத ஹாலு. ஸ்டில் I am எங்கள் அப்பா கூட எனக்கு இருக்கிற மாதிரி இந்த ஃபீலிங்.